பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் மார்ச் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மார்ச் மாதத்தில் பன்னெண்டு ராசிக்கும் என்ன கிரக பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல் தனித்தனி வீடியோ. லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். எப்பவும் போல தான் சனி பகவான் தனது சொந்த வீட்டில் கும்ப வீட்டில் மூல திரிகோணமாக ஆட்சியாக இருக்கார். சுக்கிர பகவான் மீன வீட்டில் உச்சமாக இருக்கார். ராகு பகவான் எப்பவும் போல் மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்தி இருப்பார். இந்த ராகு மே மாதம்தான் கும்ப வீட்டுக்கு வருவார். அதே மாதிரி புத பகவான் அங்கே மீன வீட்டில் தான் இருக்கார். அவர் நீச்சமாக இருக்கார், இருந்தாலும் நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருக்கார். சூரிய பகவான் பதினைந்தாம் தேதி மீன வீட்டுக்கு வந்துடுவார். பதினாலாம் தேதி வரைக்கும் கும்ப வீட்டில் இருப்பார். பதினஞ்சாம் தேதி மீன வீட்டுக்கு அவருடைய நண்பர் வீடான குரு பகவான் வீட்டுக்கு வர்றாரு. அது ஒரு சிறப்பு தான். அடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்தி இருப்பார். மே மாதம் பதினஞ்சாம் தேதி தான் அவர் வந்து மிதுன வீட்டுக்கு போவார். அது வரைக்கும் இங்கே தான் இருப்பார். மார்ச் மாதம் முழுவதும் இங்கே தான் இருப்பார் குரு பகவான். அடுத்து செவ்வாய் பகவான் திரு வக்ரமாகி மிதுன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எப்பவும் போல கேது கன்னி வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம். விசேஷம்னா ரெண்டு மூணு விசேஷம் இருக்குது. அதில் குறிப்பாக மார்ச் பன்னெண்டாம் தேதி மகம், மாசி மகம்னு சொல்கிறது. மாசி மகம் என்ன விசேஷம்? ஒவ்வொரு மாதமும் மகம் நட்சத்திரம் வரும். என்ன விசேஷம்னா இது கும்ப மாசம்னு பேர். இதுக்கு பேர் கும்ப மாதம். கும்ப மாதம்னா மாசி மாதம். கும்பத்தில் சூரியன் வரும்போது மகம் நட்சத்திரம் வர்றதுனால அது விசேஷமாக கருதுறாங்க. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய மக்களுக்கு வாழ்த்துக்கள். நாமும் கொண்டாடுவோம். இது வந்து பொது பலன் தான். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் இருக்கும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் தான் இண்டிவிஜுவலாக தெரிஞ்சுக்கணும்னா நல்ல பலன்கள், அதாவது தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதுவும் நல்லா இருந்தால் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். தசபுத்தி சுமாராக இருக்குது உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா இது நல்லா இருந்தால் ஓரளவு ஹெல்ப் பண்ணும். ஆக இது பொது பலன் தான். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நம்ம ஃபோனில் ஜாதகம் பார்க்கலாம்.
மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமாரமலையான், என்னை ஈன்ற தாய் தந்தை அனைவரையும் வணங்கி இந்த மாதமும் உங்களுக்கு பனிரெண்டு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல பலனே கிடைக்கணும் வேண்டிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாயா. இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம். நான் பெயர் வச்சிருக்கிறது கன்னி அப்படின்னா கலங்கரை விளக்கம், ஒளி கொடுக்கறது, வழிகாட்டுறது, மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது. ரொம்ப சாமர்த்தியமானவங்க. தான் காரியம் ஆகணும்னா நிறைய சிலிவாக இருந்து தன்னுடைய காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. நிறைய பேர் ஆடிட்டர் இருக்காங்க, நிறைய பேர் மருத்துவத்துறையில் இருக்காங்க, மெடிசன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு விரிவாக பேசுவோம். சரி, இந்த கன்னி ராசிக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட்டு, உங்கள் ராசிநாதன் புதன், பத்துக்குடையவர் புதன், ஏழாம் இடத்துலேருந்து டைரெக்டாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். இது ஒன்று போதும், மற்ற கிரகங்களை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இப்போ தான் சொன்னேன், உங்களுடைய ராசிநாதனோ அல்லது உங்கள் லக்னாதிபதியோ உங்களை பார்த்தா நீங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருப்பீங்க. மற்ற மாதம் அது சார் போன மாதம் கீழே விழுந்தேன், மேலே விழுந்தேன், வட்டி கட்டலை, கோவிச்சிட்டு போயிட்டாங்க, வந்துட்டாங்க, அதெல்லாம் வேற. இந்த மாதம் கன்னி ராசி ஜெயிக்கும். ஏன்? உங்க ராசிநாதன் உங்களை பார்க்கிறார். அவர் ராசிநாதனா இருந்து புதன் பார்க்கல, குடையரா இருந்தும் பார்க்கிறார். தொழில் நல்லா இருந்தாலே நீங்க நல்லா தானே இருப்பீங்க. பத்துனா தொழில் சார், நல்லா இருப்பீங்க. ஆறுனா வேலை, வேலை நல்ல வேலையில இருப்பீங்க, அதாவது நல்ல வேலை கிடைச்சிருக்கும். அப்ப தொழிலும் நல்லா இருந்து வேலையும் நல்லா இருந்து ராசியும் உங்களை பார்த்தா நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. அது மட்டும் இல்ல, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி உச்சமாகி அவரும் உங்களை பார்க்கிறாரு, அவரோட புதன் சேர்ந்திருக்கார். எவ்வளவு யோகம் காத்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஏழுல சூரியன், வெளிச்ச கிரகம், ஒளி கிரகம், பவர்ஃபுல் கிரகம், நிர்வாக கிரகம், அரசாங்க கிரகம், அரசியல் கிரகம், ஆன்மீக கிரகம், வெளிநாட்டு பயணத்தை சொல்ற கிரகம், இவ்வளவு சூரியன் அவரும் உங்களை பார்க்கிறாரு. சூரியன் ஏழாம் பார்வையா பார்க்கும்போது வெளிச்சமா இருப்பீங்க, பிரகாசமா இருப்பீங்க. அரசாங்கத்தினால ஆதரவு, அரசியல் ஆதரவு. ஐந்தாம் வீட்டு அதிப ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஆன்மீகத்துல புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். ஆறுல சனி ஒண்ணு போதும் உங்களுக்கு. குலதெய்வம் சனி பகவான் தானே. அவர் ஆறுல இருக்கார்ல, ஆட்சி பெற்று இருக்கார்ல, மூல திரிகோணமா இருக்கார்ல. அவர் எங்க பார்க்கிறார்? எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. எட்டாம் இடத்தை பார்த்தா சனிதான் ஜீவனக்காரன். வெளியில போய் சொத்து வாங்குவீங்க, வெளிநாட்டு வருமானம் உண்டு, ரகசிய வருமானம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல குரு உங்களை ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த குரு மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த குரு மகரத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்கிறாரு. அப்ப சனி பகவான் நல்லா இருக்காரு, குரு பகவான் நல்ல பார்வையா பார்த்துக்கிட்டு இருக்காரு, ராசிநாதன் உங்களை பார்க்குது, பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமா இருந்து பார்க்கிறாரு, வெளிச்ச கிரகம் பவர் கிரகம் சூரியன் உங்களை பார்க்குது. இதை விட வேற என்ன வேணும்? செவ்வாயும் பார்க்குது. செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையா பார்க்கிறாரு. பத்துல செவ்வாய் திக்பலம்னு சொல்றது.
உங்க ராசிக்கு செவ்வாய் நல்லவர் இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அஷ்டமாதிபதியாக இருந்து பார்க்கக்கூடாது. ஆனா மூணாம் வீட்டு அதிபதியாக இருந்து பார்க்கலாம். ஏன்னா மூணாம் இடம் தான் முயற்சி, மூணாம் இடம் தான் கம்யூனிகேஷன், மூணாம் இடம் தான் புகழ், மூணாம் இடம் வளர்ச்சி, உங்களுடைய தொடர்பு, உங்களுடைய செல்போனு, கூட்டு பத்திரம் எல்லாம் மூணாம் இடம். அவர் பார்க்கிறார்ல. அப்ப சொத்து வாங்குனீங்கன்னா ஒரு கூட்டு கணவன் மனைவி சேர்ந்து வாங்குவீங்க, இல்லை அண்ணன் தம்பி சேர்ந்து வாங்குவீங்க. நாலாம் இடம்னா சொத்து சார், மூணாம் இடம்னா விரயம் சார். ஏற்கனவே ஒரு சொத்து ஒன்று விரயம் பண்ணியிருப்பீங்க, இப்போ புதுசாக ஒரு சொத்து வாங்குவீங்க. அதாவது ஒரு ஊரில் இருக்க சொத்தை விற்றுவிட்டு வேற ஒரு சொத்து வாங்குவீங்க. நாலாம் இடம் வண்டி வாகனம், அதுக்குள்ள கிரகம் உங்க குரு உங்களை பார்க்குது, செவ்வாயும் பார்க்குது. குரு உங்களை பார்த்து அந்த நாலாம் இடம் வண்டி வாகனத்துக்கு சொல்லக்கூடிய கிரகத்தை இடத்த செவ்வாய் பார்க்குது. அப்போ நல்ல வண்டி நல்ல வாகனம் வாங்குவீங்க. மூணாம் இடம் இப்பதான் சொன்னேன், பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டியை வாங்குவீங்க. செவ்வாய் வந்து கன்னிக்கு நல்லது இல்லை என்றாலும் அவர் திக்பாலத்தில் இருக்கிறதுனால விளையாட்டு வீரர்களுக்கு நல்லது, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்லது, தீயணைப்பு துறை, மின்சார வாரியம், செங்கக்காலவா, கட்டிட பொறியாளர்களுக்கு நல்லது. ஆக இந்த மாதம் முழுவதும் அத்தனை கிரகம் சிறப்பு, சூப்பர். எல்லாத்துக்கும் மேல குரு பார்வை இருக்கு, ராசிக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல குலதெய்வம் வலுவா இருக்கு, எல்லாத்துக்கும் மேல ராசி உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் மேல பாக்கியாதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்காரு. மனைவியின் கை ஓங்கி இருக்கும். ஏன்? சுக்கிரன் உச்சம். உங்க சுக்கிரன்னா உங்க அத்தை, அவங்களுக்கு வருமானம் உண்டு, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சுக்கிரன்னா சகோதரி, அவங்கனால வாயோ யோகம் உண்டு. சூரியன்னா அப்பா, அப்பாவுக்குள்ள ஸ்தானாதிபதி சுக்கிரன், ரெண்டும் ஒன்னா இருந்து உங்களை பார்க்குது. அப்ப அப்பானால யோகம், அப்பாவுக்கு நன்மை சார். ஏழாம் இடம் மனைவி, அந்த வீட்டு அதிபதி மூணுல இருந்தாலும் திரும்ப அவங்களுக்கு பத்தாம் இடத்த, அவங்களுக்கு பத்துல உங்களுக்கு நாலுல, திரும்ப அவரு உங்களையும் பார்க்குது. அப்ப கணவன் மனைவிக்கே யோகம், கூட்டு குடும்பத்தினால யோகம், சொத்துனால யோகம். ஒரு மைனஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, சனி எட்டாம் இடத்தை பார்க்கும்போது வண்டியில போகும்போது கவனம். சனி எட்டாம் இடத்தை பார்க்கும்போது யூரின் போற இடம், மோஷன் போற இடத்துல எச்சரிக்கை, மருத்துவ செலவு உண்டு. சனி மனைவிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கணவனா இருந்தா மனைவிக்கு, மனைவியா இருந்த கணவனுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவ செலவு உண்டு. செவ்வாய் ராசியை பார்க்கும்போது ரத்தம் சம்பந்தமான மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ராசியில கேது ராகு ஏழுல இருக்கிறதுனால கணவன் மனைவிட்ட, மனைவி கணவன்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். ஏன்னாதான் சூரியன் ஒரு கோப கிரகம், நெருப்பு கிரகம். செவ்வாயும் வேகமான கிரகம், கோபமான கிரகம். காலையிலேருந்து பத்து மணி நேரம் சுமூகமா நல்லா போயிட்டு இருந்தது, ஒரு அஞ்சு நிமிஷத்துல கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துடும். வரக்கூடாது. ஏன்னா ஏழுல ராகு, ராசியில கேது. அப்ப கணவன் மனைவி இன்னொரு ரெண்டு மாசத்துக்கு ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்துடணும், சரண்டர் ஆயிடணும். ஆக இந்த மாதம் முழுவதும் நிறைய யோகங்கள் காத்திருக்கு. ஒன்னொன்னா சொல்லிட்டு இருந்தா இன்னும் நேரம் பத்தாது. ஆனா இந்த மாசம் நீங்க ஜெயிப்பீங்க. கணக்கு வழக்குல கவனம், எச்சரிக்கை. கன்னி ராசிக்கு நாலாம் தேதி அஞ்சாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அதுல கவனமா இருங்க. வண்டியில போகும்போது கவனமா இருங்க. பணங்காசு கொடுக்க வாங்க கவனமா இருங்க. குருனா பெரும் தொகை, குருன்னா பெரும் தங்கம், குருன்னா பெரிய பதவி, இதெல்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. அதே நேரத்துல பாக்கியஸ்தானத்துல குரு தனிச்சு இருக்கிறதுனால அப்பாவுக்கோ அல்லது பொருளாதாரத்துக்கோ ஒரு சிறிய விரயமும் உண்டு. நீங்க வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, எல்லை தெய்வங்கள் கருப்பரு, ஐயனாரு, முனீஸ்வரன், மதுரை வீரன், ஐயப்பன் வழிபாடு. அங்கே ஒரு பெண் தெய்வம் இருக்கும், அந்த வழிபாடை பண்ணுங்க. இந்த மார்ச் மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.